இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம் பாவங்களை மன்னிப்பது போல் மற்றவருடைய பாவங்களை மன்னிக்க நமக்கு கிருபை தருவாராக, பலன் தருவாராக. கண்கள் முடிச்சணும். ஆண்டவரே, இந்த நாளிலும் எனக்கு விரோதமாய் கிரியை செய்த ஒவ்வொருவரையும் நான் மன்னிக்கவும் மறக்கவும் எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இதனால் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மாற்கு எழுதின புத்தகம் 11வது அதிகாரம் 26வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். அன்பானவர்களே, இயேசு தம்முடைய சீடருக்கு ஒரு முக்கியமான போதனையை போதிக்கிறார். விசுவாசம் உள்ளவர்கள் மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்று சொல்லி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று ஆண்டவர் சொல்லிட்டு கீழே வந்து சொல்றாரு, நீங்க அந்த விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணும் பொழுதும், நல்ல கவனிங்க, நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணும் பொழுதும் மன்னியாத சுபாவம் உங்களுக்குள் இருக்குமாக இருந்தால், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவர் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பானவர்களே, விசுவாசம் நமக்கு இருப்பது உண்மை. இன்றைக்கு அவிசுவாசம் இல்லாமல் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறவருடைய ஜெபங்களுக்கும் சில வேளை பதிலில்லை. காரணம் என்ன தெரியுமா? சில மன்னியாத குணாதிசயங்கள் நமக்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா. நான் மன்னிப்பை பெற்றிருக்கிற தேவனிடத்திலிருந்து எனக்கு விரோதமாய் ஒருவன் செய்ததை நான் மன்னிக்க கூடாதவனாக இருக்கிறேன். அன்பானவர்களே, மன்னியாத சுபாவங்கள் நம் வாழ்க்கையில நம் ஜெபத்துக்கு பதிலை கொண்டு வராமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. விசுவாசமுள்ள ஜெபம் நல்லதுதான். அதனாலதான் ஆண்டவர் சிலுவையில தொங்கும் பொழுதே சொல்லிட்டாரு, பிதாவை இவர்கள் அறியாமல் செய்கிறார்களுக்கு மன்னியும்.
ஹல்லேலூயா. என்னிடத்தில் நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் நான் சொல்லுவேன், விசுவாசத்தையும் மன்னிப்பையும் ஒரே அளவுல போட்டீங்க, ரெண்டு பக்கம் தராசில போட்டீங்க, ரெண்டும் ஒரே பேலன்ஸாக இருக்கும். விசுவாசம் கூடயும் மன்னிப்பு அப்படி இருக்காது, ரெண்டும் ஒரே சமசீராக இருக்கும். அதனால தான் இயேசு மரிக்கும் பொழுது முதல் முதலா சிலுவையில் தொங்கிக் கொண்டு சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, விசுவாசம் எத்தனை முக்கியமோ மன்னிப்பதும் அத்தனை முக்கியம். இந்த காலை வேளையில் சற்று சிந்தித்து பாருங்க. நீங்க அநேக விசுவாசத்தோடு உபவாசித்து சொன்ன காரியம் நடக்குன்னு டவுட் இல்லாம விசுவாசித்து கொண்டு இருக்கிறீங்க. கொஞ்சமும் சந்தேகப்படுறீங்களா? ஆட்கள் எவ்வளவுதான் வந்து என்ன சொன்னாலும் நீங்க சந்தேகப்படுறீங்களா? ஆனாலும் உங்கள் ஜெபம் இன்னும் கேட்கப்படவில்லையா? எங்கேயோ யாரையோ மன்னிக்காம இருக்கிறீங்க, எங்கேயோ யாரோட கசப்பா இருக்கிறீங்க. இந்த மன்னியாத சுபாவம் உங்கள் விலையேற பெற்ற ஜெபத்தை, உங்கள் விலையேற பெற்ற விசுவாசத்தை, உங்கள் விலையேற பெற்ற உபவாசத்தை அற்பமான ஒரு காரியம் நம்மால முடியும், ஆனால் நாம் செய்யாமல் இருக்கிறோம். இந்த நாள் ஒரு தீர்மானம் எடுங்க. யார் யாரோடு நான் பகமையா இருக்கிறேனோ, யார் யாரை இன்னைக்கு மன்னிக்காமல் இருக்கிறேனோ அவர்களை நான் மன்னிக்க போறேன். உங்கள் ஜெபங்களுக்கு பதில் ஹல்லேலூயா வாசல் படியில் வந்து நிற்கிறது. நீங்க சொல்லிட்டீங்கன்னா உடனே உள்ளுக்கு வந்துடும் பாருங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு செய்து பாருங்க. மன்னிக்க கூடாதபடி மன்னிக்காதபடி இருக்கிற யாரோ ஒருவர் இன்னைக்கு மன்னித்து பாருங்க. நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் ஜெபித்து பதில் வராமல் காத்து கொண்டிருக்கிற அநேக ஜெபங்கள் ஒன்று நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். சேலஞ்சா சவாலா சொல்லுகிறேன். மன்னிப்பது மாத்திரமல்ல, அதை மறந்தேறணும். பேசுவது இலகுதான், அப்படி நீங்க செய்யணும். கேட்பது இலகுதான், கேட்பதை நீங்கள் செய்யணும். ஹல்லேலூயா. உங்கள் ஜெபங்களுக்கு பதில் இலகுவாய் வந்துவிடும். விசுவாசத்தோடு ஜெபிச்ச ஜெபம், விசுவாசத்தோடு காத்திருக்கிற காத்திருப்பு மன்னியாமை என்கிற ஒரு தடைக்கல்லினால் தடைப்பட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? இயேசுவே, இந்த நாள்ல மன்னிக்க கூடாதபடிக்கு எனக்குள்ள என்னை கேட்கிறவர்களுக்குள்ள இருக்கிற எல்லா மன்னியாமையின் சுபாவங்களையும் அகற்றி போட்டு எல்லாற்றையும் எல்லாரையும் மன்னிக்கிற ஒரு கிருபை இந்த காலையில் எங்கள் மேல் அனுப்புவீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.